திராவிடம் அழிக்க பாகம் எட்டு. ஏற்கனவே நாம் முந்தைய கட்டுரையில் சொன்னது போல் இப்போதும் சொல்கிறோம், தமிழ் சினிமா தமிழ் தயாரிப்பாளர்கள் கையில் இல்லை. பெரும்பாலான தயாரிப்பாளர்கள் வடநாட்டவர்கள்தான். வடநாட்டு தயாரிப்பாளர்கள் தமிழனுக்காக, திராவிட நலனுக்காக திரைப்படம் தயாரிக்க மாட்டார்கள். வடநாட்டு தயாரிப்பாளர்கள் முதலீடு செய்கின்ற படங்களில் இந்தி, இந்துத்துவா, இஸ்லாமிய எதிர்ப்பு என்கிற இ இ இ என்ற மூன்று இ கான்செப்டை தான் வடநாட்டு தயாரிப்பாளர்கள் விரும்புகின்றனர். அவர்கள் தயாரிக்கின்ற படங்களில் நாயகன் இந்துத்துவா மனப்போக்கில் தான் இருப்பான், தேசியம் பேசுவான், தேசத்தை காப்பான். இந்த மாதிரியான விஷயங்களில் மூழ்கிய ரசிகன் எது நடந்தாலும் நடந்து கொண்டு இருந்தாலும் தான் விரும்புகின்ற கதாநாயகன் மூலம்தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என எண்ணுகின்ற மனநிலையில் இருக்கிறான். பெரும்பாலும் எதை சொன்னாலும் காவியை கலந்துதான் கதை பண்ணுகின்றனர். அந்த கதையை தமிழ் ரசிகர்களும் நம்புகின்றனர். அதன் விளைவுதான் அவர்களது ஆதர்ச நாயகர்கள் அரசியல் கட்சி துவங்குவதற்கான காரணம். அம்மாதிரியான ரசிகனின் மனநிலை எப்படி மாற்றப்படுகிறது தெரியுமா? மகாபாரதத்தில் பாஞ்சாலியை துகில் உரிக்கும் போது, அதாவது ஒரு பெண்ணின் சேரியை அவிழ்க்கும் போது பாண்டவர்கள் என்கிற ஐந்து ஆண்மகன்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். தடுப்பதற்கோ எதிர்ப்பதற்கோ திராணி இல்லாமல். அந்த நேரத்தில் கையாலாகாத பாண்டவர்கள் மத்தியில் கிருஷ்ணன் தோன்றி பாஞ்சாலியை காக்க வருவான். எவன் சேரியை அவிழ்க்கிறானோ அவனை எதிர்க்க மாட்டான், தடுக்க மாட்டான். பதிலாக மீட்டர் கணக்கில் சேரியை விடுவான். அது அந்த பெண்ணின் உடம்பில் ஆட்டோமேட்டிக்காய் சுற்றி கொள்ளும். சேலையை அவிழ்ப்பவன் அவிழ்த்து கொண்டே இருப்பான். சேலை மேலே இருந்து மீட்டர் கணக்கில் வந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் சேலையை அவிழ்ப்பவன் சோர்ந்து போய் மயங்கி விழுந்து விடுவான். இதுதான் வடநாட்டு கிருஷ்ணனின் கெத்து. இதிலிருந்து இந்துத்துவ ரசிகர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? பாரதத்தில் பாஞ்சாலியை காக்க ரொமான்டிக் ஹீரோ கிருஷ்ணன் வந்தது போல் எந்த வகையான பிரச்சனையாய் இருந்தாலும் தனது நாயகன் புதிய படத்தில் பஞ்ச் டயலாக் பேசி அத்துணை பிரச்சனைக்கும் தீர்வு சொல்வார் என நம்புகிற மனநிலைக்கு சினிமா ரசிகர்கள் மாற்றப்படுகிறார்கள். மூளை சலவை, பிரெயின் வாஷ் செய்யப்படுகின்றனர். பெரும்பாலும் இம்மாதிரியான படங்களுக்கு தான், அதாவது படைப்புகளுக்கு தான் வடநாட்டு முதலாளிகள் பணம் தருவார்கள், தருகிறார்கள். உதாரணத்திற்கு இரண்டு தொலைக்காட்சி தொடர்களை கூறுகிறோம். ஒன்று வைல்டு டாக், இன்னொன்று ஃபேமிலி மேன். இந்த இரண்டு கதையிலும் அந்நிய பயங்கரவாதிகள், குறிப்பாய் இஸ்லாமியர்கள் பாரத மாதாவின் வீடான இந்துஸ்தானை தாக்க வருவதாகவும், அதிலிருந்து காப்பவர்கள் பாரத மாதாவின் பேரன்களான நெற்றியில் செந்திலகமிட்டவர்கள் முன்னின்று காப்பதாகவும் காட்டப்படுகிறது. இம்மாதிரியான கதைக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல்தான் மிகவும் பயங்கரமானது. பாரத மாதாவின் பேரன்கள் மனித உரிமைகள் குறித்து பேசும் படைப்புகள் வரும்போதும், வெளிநாட்டிலிருந்து பயங்கரவாதிகள் இந்திய ஒன்றியத்தை தாக்குவ தாக்க வருவதாய் படைப்புகள் வரும்போதும் நாம் கவனமாக உற்று நோக்கினால் அதற்கு பின்னால் இடஒதுக்கீட்டுக்கான சலுகை மறுப்பு சதியில் ஒன்றிய அரசு இறங்கியுள்ளது நன்றாக தெரியும், புரியும். இதற்கு உதாரணமாய் ஒன்றை சுட்டிக்காட்டலாம். ஜென்டில்மேன் என்கிற சங்கரின் திரைப்படம். அந்த படம் நமக்கு போதிப்பது என்ன தெரியுமா? சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டாம், பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம் மறைந்திருக்கும். பகவத்கீதையில் கண்ணன் உளறும் கீதா உபதேசம் என்ன சொல்கிறதென்றால், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே என்று. நல்லதோ கெட்டதோ கிருஷ்ணனின் பெயர் பரவலாக பேசப்படுகிறதா இல்லையா? அதுபோலத்தான் மன் கி பாத்தில் மோடி எதையாவது உளறுவார், இல்லையேல் வெளிநாட்டில் எதையாவது உளறுவார். அது பேசுபொருளாகும். மக்களும் ஊடகங்களும் அதை பற்றி பேசி மற்ற விஷயங்களை மறந்து போவார்கள். இது ஒரு வகையான சங்கிகளின் யுக்தி. இது போன்ற விஷயங்களைத்தான் சிங்கள பிச்சுக்களும் செய்கின்றனர். சொற்ப வருடங்களுக்கு முன் ஜென்டில்மேன் என ஒரு படம் வந்தது. படத்தின் கதை சுருக்கம் இதுதான். ஒரு மேல் சாதி பிராமண இளைஞன் நன்றாக படித்து பிளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கி மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்காமல் இறந்து போகிறான். அவன் இறக்க காரணம் நன்றாக படித்தும் பணம் இல்லாததால் மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைக்காமல் சீட்டு கிடைக்கவில்லையே என்கிற ஏக்கம்தான். இதை பார்த்த சக பிராமண மாணவன் திருடுகிறான். திருடிய பணத்தில் மருத்துவக் கல்லூரி கட்டுகிறான். அதுவும் தனது பிராமண நண்பனின் நினைவாக. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? சாதி ரீதியாய் இடஒதுக்கீடு வேண்டாம், பொருளாதார ரீதியாய் இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்று தலித் மக்களையே சொல்ல வைப்பதுதான் அவர்களுடைய மூளைச்சலவை. இதே மாதிரியான விஷயங்கள் தான் இலங்கையிலும் நடந்தது. சிங்கள மேலாதிக்கவாதிகள் பூர்வீக தமிழர்கள் படிக்கக்கூடாது, படித்தவர்களும் அரசு வேலையில் இருக்கக்கூடாது போன்ற மன ஓட்டத்தில் இருந்ததால் தான் யாழ் நூலகமே எரிந்து சாம்பலானது. இளைஞர்கள் போராட்டத்தில் இறங்கினர். இறுதியாய் ஆயுதப் போர் வரை போனது. அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு கட்டுரையில் பார்ப்போம்.